Hi friends, welcome to channel Ponmani sounds. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூடமுடையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம சாமி பூரா வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம மாலை போட போகிறோம் ஐயப்பனுக்கு. நம்ம எப்பவுமே கார்த்திகை மாதம் வந்து மாலை போடுவோம் சபரிமலைக்கு. நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சபரிமலைக்கு போனது, மகர ஜோதி பார்த்தது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆவணி 1க்கு மாலை போட போகிறோம். சாமி வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம கார்த்திகை மாதம் போகிறது வந்து நம்ம வேன் பிடிச்சி போவோம். ரெண்டு வேன் பிடிச்சி ஒரு 40 சாமி 50 சாமி போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 11 சாமி ட்ரெயினில் போக போகிறோம். அதனால் இப்போ மாலை போட போகிறோம். அதான் இங்கே நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தான் இருக்குன்னா கூடமுடையார் கோவில். இது வந்து நம்ம ஏரியாவிலே பெரிய கோயில். இங்கே தான் நம்ம எப்பயும் மாலை போடுவோம். அதனால் இப்போ மாலை போட சாமி கூட வந்துட்டாங்க. வாங்க நம்மளும் மாலை போட போவோம். சாமி பூரா வந்துட்டாங்க பாருங்க. நம்ம மாலை போடுறது எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருப்போம். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரணமையப்பா, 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 சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
குருநாதரே, ஈசனே, குருவனே, பாலனே, சமரியானே, இருப்பவரே, சிவனே, சுதனே, வீரனே, மணிகண்டனே, சுவாமியே.
இப்போ நம்ம மாலை போட்டோம். இப்போ தான் குருநாதர் எல்லாத்துக்கும் மாலை போட்டு விட்டாங்க. அப்போ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம தொடர்ந்து நம்ம ஐயப்ப சபரிமலை போகிறது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம் நம்ம சேனலில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you. சாமியே சரணம் ஐயப்பா.